அண்ணா வந்துட்டாரா?
உள்ளதானே இருக்காரு.
உள்ளதான் இருக்காரு.
அண்ணே நியூஸ் பாத்தீங்களாண்ணே? விஷயம் கேள்விப்பட்டீங்களா? எல்லாம் ஏன் தப்புன்னு, எல்லாம் ஏன் தப்பு. விடியறதுக்குள்ள எப்படியாவது அந்த பொண்ணுசாமியை தூக்கிடலான்னு யோசிச்சு வச்சிருந்தேன். பசங்கள்கிட்ட பேசி எல்லா பிளானையும் பக்காவா ஸ்கெட்ச் போட்டு வச்சிருந்தேன். அதுக்குள்ளே அந்த ஆள் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டான்.
யாரோ அந்த ஆளுக்கு தகவல் தந்திருக்காங்கடா. அதான் நேராக போய் எஸ்பி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கான்.
என்ன மன்னிச்சிருண்ணே, என் கண்ணுல மண்ணை தூவிட்டு இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லைண்ணே. ஆனா சத்தியமா நம்ம ஆளுங்க எந்த தகவலும் கொடுத்துருக்க மாட்டானுங்கண்ணே.
பிளானை போட்டு கொடுத்ததே அந்த எஸ்பியை தாண்டா இருக்கும். ஏன்னா அந்த ஆள் இந்த மாதிரி எக்கச்சக்கமான கேஸை பார்த்துருப்பான். நிச்சயம் அது அவன் வேலை தான்.
ஆனா ரிஸ்க் எடுக்க வேணாண்ணே, ப்ளீஸ்ண்ணே. அந்த பொண்ணுசாமி ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான். போலீஸ் எப்ப வேணா உன்னை தேடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீ வீட்டுக்கெல்லாம் ஒன்றும் போக வேணாம். நீ கொஞ்சம் பொறுமையா இருண்ணே. நீ தலைமறைவா இருக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேனே.
அதெல்லாம் வேண்டாம்டா. கட்சியில் நான் பேசிட்டேன், மேலிடத்துல பேசுறேன்னு சொல்லியிருக்காங்க. கடவுளே கைவிட்டாலும் கட்சி என்னை கைவிடாதுன்னு நினைக்கிறேன். பார்த்துக்கிறேன் விடு.
அண்ணே, என் மனசுல ஏதோ உறுத்தலாவே இருக்குண்ணே. சொன்னா கேளுண்ணே. போலீஸ் நடவடிக்கை எடுக்கிறாங்களோ எடுக்கலையோ, ஆனா நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும்ல. சொன்னா கேளுண்ணே. தலைமறைவா இருக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்கு சொல்லு.
இன்னும் உனக்கு புரியலையாடா? பொன்னுசாமி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான்னு நாளைக்கு நியூஸ்ல வர்றது எப்படி இருக்கும்? பொன்னுசாமி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான், அதனால பூங்காவன தலைமறைவாயிட்டான்னு நியூஸ்ல வர்றது எப்படி இருக்கும்? நீயே சொல்லு. பொன்னுசாமிக்கு பயந்து நான் தலைமறைவாயிட்டேன்னு ஒரு பக்கம் சொல்லுவாங்க. அதே நேரம் அந்த கம்ப்ளைண்ட்ல உண்மை இருக்கிறதுனால தான் நான் தலைமறைவானேன்னு பரப்புவானுங்க. நான் அப்படி ஒரு பேர் வாங்குறதை விட தைரியமா நான் அரெஸ்ட் ஆகிறதே மேல்.
அண்ணே, அரெஸ்ட் எல்லாம் அப்படி பண்ணிட முடியாதுண்ணே. அப்படியே அரெஸ்ட் பண்றதா இருந்தாலும் என்ன தாண்டி தான் அதை பண்ணி ஆகணும். அப்படிலாம் நடக்க விட மாட்டேன்.
என்னடா போலீஸ் கூட நீ மல்லு கட்டுவியா? போடா, போய் வேற வேலை இருந்தா பாரு. இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
அண்ணே.
என்ன மன்னிச்சிருண்ணே, நான் முன்னாடியே அந்த ஆள் ஏதாவது பண்ணிருக்கணும்ண்ணே.
அதனால என்ன விடுறா? உனக்கு தெரிஞ்சு போலீஸில் நம்மளுங்க யாராவது தகவல் கொடுத்துருப்பாங்களா?
சந்தேகப்படுறியானே?
அப்படிலாம் இல்லை. நமக்குள்ள ஒரு கருப்பாடு இருந்தா அது நமக்கு தானே பிரச்சனை. அதனால தான் கேட்டேன்.
இல்லண்ணே, நீ என்ன நம்புறதை விட நம்ம பசங்களை தான் நீ அதிகமாக நம்பணும். அந்த மாதிரி சந்தேகமே உனக்கு வேணாம்.
தெரியலடா, ஆனால் இந்த ட்விஸ்ட்டு பெரிய ட்விஸ்டாக இருக்கு. இது வரைக்கும் பார்க்காத ஆளுங்களையெல்லாம் நான் பார்க்கணும், பேசாத ஆளுங்கிட்டையெல்லாம் நான் பேசணும். அதை நினச்சாதான் ஒரு மாதிரியாக இருக்கு. பரவாயில்ல, அதுலேருந்து தப்பிக்கணும் இல்லை, செஞ்சுதான் ஆகணும். நீ கிளம்பு.
அண்ணே, நான் வேணா வீடு வரைக்கும் கூடவே வரேனே. நைட்டு வீட்டிலே தங்கிக்கிறேன், கூடவே இருக்கனே.
இல்லை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். ம், நீ கிளம்பு.
அது இல்லைன்னா நான் கூட இருந்தால் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும்னு நினைக்கிறேனே, அதான்.
நான் தான் சமாளிச்சுக்கிறேன்னு சொல்கிறேன்ல, விட.
பொது சேவகர் பொன்னுசாமி கொடுத்த புகாரின் பேரில் போலீஸ் கட்டாயம் நடவடிக்கை எடுக்கும் என்று டிஎஸ்பி தெரிவித்திருக்கிறார்.
ஏய், பேப்பர் தானே படிக்கிற, எதுக்கு சுப்பிரபாதம் பாடுற மாதிரி காலையில் கத்திக்கிட்டு இருக்க?
ரொம்ப நல்ல செய்தி புருஷ். நம்ம டிஎஸ்பி உங்க அண்ணன் பூங்காவனத்தை குறி வச்சிட்டாராம். உங்க ஆளு தப்பிக்கவே முடியாது. காஞ்சிபுரம் மாவட்ட செய்திகள்ல போட்டிருக்கு. இந்தா புருஷ், நீ வேணா படிச்சு பாரு.
ஏண்டி குறி வச்சு சொல்றதுக்கு எங்க அண்ணன் குருவியா? சிங்கொண்டி, ஞாபகம் வச்சுக்க.
ஆ புருஷ், சட்டத்துக்கு அது சிங்கமா புலியா இல்ல சித்தாலியான்லாம் தெரியாது. சமூக விரோதினா சமூக விரோதி தான், புரிஞ்சுதா? நாளைக்கே பேப்பர்ல பிரபல தாதா பூங்காவனம் கைதுன்னு கையில விலங்கோட உங்க அண்ணன் நிக்கிற போட்டோ வரதான் போகுது. நீ வாயிலையும் வயிற்றுலயும் அடிச்சுக்கிட்டு கதறதான் போற.
ஏண்டி நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எப்ப பாரு எங்க அண்ணனை பத்தி தப்பு தப்பா பேசுற, சாவடிக்கிற நீ. ஏய், நின்றி. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஓவரா பேசிருக்க, வாய உடைச்சா தாண்டி சரிப்பட்டு வருவேன்.
புருஷ் புருஷ் வேணாம் புருஷ், நோ, அடிக்க கூடாது
ஏய், இன்னைக்கு உன்னை சாவடிச்சா தாண்டி சரிப்பட்டு வருவேன். அண்ணனை பத்தி எப்ப பாரு. நின்றி. ஏய், உன்னை ஏய் நில்றி, உன்னை இன்னைக்கு என்ன பண்ற பாரு.
புருஷ் வேணாம், சொன்னா கேளு. வேணாம். ஐயோ துரத்துறானே.
நில்றி, நில்றி, ஏய் நில்றி, நில்றின்றல.
ஏய் ஏய் அடிக்காத அடிக்காத. ஏய் இரு இரு இரு, வேணாம் வேணாம் வேணாம், Please please. அக்கா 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 ப்ளீஸ் காப்பாத்துங்கக்கா.
அண்ணி தள்ளுங்க அண்ணி.
வெற்றி, அப்படியே ஜம்ப் பண்ணி போய் அந்த பக்கமா கதவை சாத்திருங்க.
ஏய் வெளியே வாடி,
அப்புறம் அவளால தப்பிக்கவே முடியாது பாருங்க.
ஏய் வெளியே வாடி.
வெற்றி,
அண்ணி தள்ளுங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ்
என்ன வெற்றி இது, சின்ன புள்ளத்தனமா?
அண்ணி நீங்க எதுவும் பேசாதீங்க. நான் கொலை காண்டில் இருக்கேன் மேல. எப்ப பாரு அண்ணனை பத்தி தப்பா பேசிட்டு இருக்காவ. இவ ஒரு விரலாச்சும் உடைச்சாதான் என் மனசாரி இன்னைக்கு. தள்ளுங்க அண்ணி.
அக்கா காப்பாத்துங்கக்கா.
ஏய், நான் எங்கப்பா குறுக்க நிக்கிறேன்? அவதான் என்ன
ஐயோ நோ.
நில்றி.
புடிச்சிட்டு இருக்கா.
டேய் வெற்றி, என்னடா சின்ன பிள்ளை மாதிரி விளையாண்டுருக்கிற?
அண்ணே விளையாட்டு இல்லண்ணே, இவ மேல கொலை வெறியில இருக்கேன் நினைக்கிறான். அண்ணனை பத்தி எப்ப பாரு தப்பா பேசிட்டு இருக்கா. இவ வாயை உடைச்சாதான் இன்னைக்கு சரிப்பட்டு வருவா. ஏய் நில்றி.
என்னடா இது? பெரியவன் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து முழுசா இன்னும் ரெண்டு நாள் கூட ஆகல, நீ என்னடான்னா அதுக்குள்ள வீட்டுல ஓடி பிடிச்சு விளையாடி கூத்தடிச்சிட்டு இருக்கியா?
இல்லப்பா நான் இல்லப்பா.
வாய மூடுறா. என்ன மனுஷன்டா நீ? ச்சே, வீடு மக்கா மனுஷன்னு கொஞ்சம் கூட மரியாதையே இல்லையா? அறிவு வேணா உனக்கு, சோறு தானே திங்கிற. கொஞ்சம் கூட மனுஷத்தன்மையே இல்லாம எப்படா உன்னால இருக்க முடியுது? ஏண்டா உன்னை கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
மாமா அது வந்து வந்து வேற விஷயம்.
ஏய், நீ பேசாத, அமைதியா இரு. இதுக்கு எல்லாத்துக்கும் யாரடி காரணம்? உன் அண்ணன் தானே? ஈவு இறக்கம் இல்லாம கலை மாமா மேல பொய் கேஸ் கொடுத்து உள்ள தூக்கி போட்டு இப்ப வெளியில வந்துட்டாருன்னு எப்படி எதுவுமே நடக்காத மாதிரி இப்படி வீட்டுக்குள்ளேயே ஓடி பிடிச்சு விளையாட முடியுது? இத பாரு, மொத்தவங்க வேணா மறந்துருக்கலாம், ஆனா நான் எதையுமே மறக்க மாட்டேன். உங்க அண்ணன் ஓகே, கேஸ வாபஸ் வாங்கிட்டாரு, அதுக்காக நடந்ததெல்லாம் இல்லைன்னு ஆயிடுமா என்ன?
என்ன இவ இப்படி பேசிட்டு இருக்கா?
கலை மாமா பாவம், எவ்வளோ நல்ல மனுஷன், எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டாரு. ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மனுஷன் ஜெயில இருந்திருக்காரு. இது வரைக்கும் ஜெயில் வாசலையாவது அவர் பாத்திருப்பாரா?
சித்ரா, இத பாரு, அதெல்லாம்.
அக்கா, நீங்க அமைதியா இருங்க. இவ மேல எல்லாம் இறக்கப்பட இறக்கப்படதான் இவளுக்கு திமிரு அப்படியே ஏறிக்கிட்டே போகுது. ஏய், இங்க பாரு, ஓகே கலை மாமா வெளியில வந்துட்டாருதான், ஆனா உங்க அண்ணனால ஏற்பட்ட அவமானத்தை மன கஷ்டத்தை இதுக்கெல்லாம் யாரடி நஷ்டீடு தருவாங்க சொல்லுடி?
இத பாருமா, இந்த பொண்ணு என்ன பண்ணுவா பாவம்.
மாமா,
சூர்யாவுக்கு வெற்றி மேல கோவம், அதை வச்சு கலையை பழி தீர்த்துக்கிட்டான். இவன் யார் வம்புக்கும் போகாம இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா? மொத்த பிரச்சனைக்கும் காரணம் இவன் தான். இவன் என்னைக்கு இந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டினானோ அன்னைக்கே எல்லா பிரச்சனையும் ஆரம்பிச்சிடுச்சு. ஏண்டா இன்னும் எத்தனை நாள் தாண்டா எங்க உசுரெல்லாம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்க? இவனை படுத்தின பாடு பத்தாது, அடுத்து யாரெல்லாம் டார்ச்சர் பண்ண போற? உன்னால இந்த வீட்டுக்கு உதவி இருக்கோ இல்லையோ, உபத்திரவம் நிறைய இருக்குடா. எவ்வளவு சொன்னாலும் திருந்துறியா நீ எல்லாம்? ச்சே, உங்ககிட்ட பேசுறதுக்கே எரிச்சலா இருக்கு.
ஏய் போதுமை இப்ப உனக்கு. பாத்தியா இப்ப உன்னால வெற்றி திட்டு வாங்கிட்டு இருக்காரு. போதுமா இல்ல இன்னும் கொஞ்சம் வேணுமா? ஊம குசும்பு வாயை மூடிட்டு எப்படி நிக்கிறான்னு பாருங்க.
இன்னும் என் கண்ணால என்னெல்லாம் பார்க்க வேண்டியிருக்குமோ.
கருமம். சீ.
ஏ அபி, இவ்ளோ கீரை வேகிறதுக்கு அரை டம்ளர் தண்ணி போதுமா?
அதுவே தாராளமா போதும்க்கா, இட்லி வெந்துரும். ம், என்னக்கா அப்படி பாக்குறீங்க?
இல்ல அபி, என் வீட்டுக்காரர் உள்ள இருந்தாருன்ற பதட்டத்துல உன்கிட்ட நான் என்னென்னமோ பேசிட்டேன். அதெல்லாம் உனக்கு கொஞ்சம் கூட ஞாபகத்துல வரலையா? எதுவுமே நடக்காத மாதிரி முன்ன மாதிரி என்கிட்ட பேசிட்டு இருக்க, எப்படிமா?
அந்த நேரம் மாமா உள்ள இருக்காருங்கிற பதட்டத்துல நீங்க யோசிக்காம என்னென்னமோ பேசிட்டீங்க. அத போய் நான் பெருசா நினைக்க முடியுமாக்கா?
நான் உன்கிட்ட மன்னிப்பு கூட கேட்கலையே அபி.
தப்பு பண்ணா தானேக்கா மன்னிப்பு கேட்கணும்.
சரி, அதெல்லாம் விடுங்க.
சரி, அதை விட நீ எப்பதான் வெற்றி கூட உருப்படியா வாழ போற?
என்ன சொல்றீங்க?
வெற்றி கூட சேர்ந்து வாழணும் தானே நீ இந்த வீட்டுக்கே வந்த. இப்படி தினமும் அவன் கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறதுக்கு பேரு ஒரு வாழ்க்கையா? அவன் மனசு மாறுறதுக்கு நீ என்னதான் செய்ய போற?
என்னதான்க்கா பண்றது? என்ன பண்ணாலும் அவர் கொஞ்சம் கூட அசரவே மாட்டேங்கிறாரு.
அப்போ அவனுக்கு உன்னை பிடிக்கலையா?
அதெல்லாம் பிடிச்சிருக்கு. கோர்ட்ல இருந்து நான் திரும்பி வந்ததுக்கு அப்புறம் அவர் என்ன ஒரு பார்வை பார்த்தாரு பாருங்க. நீங்க யாரும் அதை கவனிச்சிருக்க மாட்டீங்க. போயிட்டான்னு நினைச்சவ திரும்பி வந்துட்டான்னு நினைக்கும் போது மனசுக்குள்ள டக்குன்னு ஒரு சந்தோஷம் வரும்ல. ஆனா பழையபடி வேதாளம் முருங்கை மரம் ஏறின மாதிரி அப்படியே கடுகடுன்னு பேச ஆரம்பிச்சிட வேண்டியது. ஆனா அவர் மனசுக்குள்ள நான் இருக்கேன், அந்த நம்பிக்கை மட்டும் எனக்கு இருக்கு.
நம்பிக்கை மட்டும் இருந்தா போதுமா? அறுபது வயசுக்கு மேலேயா ஒண்ணு சேருவீங்க? அதுக்கு நீ ஏதாவது ஒரு முயற்சி பண்ண வேணாமா?
நான் என்னதான்க்கா பண்ணணுங்கிறீங்க?
அது இங்க பாரு அபி, நீ இந்த வீட்ல இருந்துட்டு அவன் மனசுல இடம் பிடிக்கவே முடியாது. நீ அவன் கூட சின்னதா ஓடி ஆடி விளையாடினா கூட அத்தை மாமாக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. காலையில வாங்கி கட்டினது ஞாபகம் இருக்குல்ல?
ஆமாங்க்கா, மாமா மேலேயே போய் மோதிட்டேன். என்ன சொல்றது?
பத்தா குறைக்கு இந்த சித்ரா வேற. நீ என்ன செஞ்சாலும் வயிறு எரியறா. இதுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நீ ரொமான்ஸ் பண்ணி வெற்றியை மாத்துறதெல்லாம் நடக்கிற காரியமா?
என்னது ரொமான்ஸா? அக்கா நீங்க இப்படியெல்லாம் கூட பேசுவீங்களா?
ஆமா, ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்காத. எல்லாம் எனக்கும் தெரியும் அபி.
ஓ
இந்த பாரு, நீ வெற்றி கூட சேர்ந்து வாழணும்னா முதல்ல அவன் மனச மாத்தணும்.
ம்
அதெல்லாம் இங்க வச்சு பண்ணவே முடியாது. ஒழுங்கு மரியாதையா அப்பப்ப அவனை வெளியில கூட்டிட்டு போ. நீங்க ரெண்டு பேரும் மனசால நெருங்கறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் தைரியமா பண்ணு. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஆமா, நான் கூப்பிட்ட உடனே அப்படியே கூட வந்துருவாரு. சும்மா இருங்கக்கா.
நேரடியா கூப்பிட்டா வரமாட்டான்தான். அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா? நீ தான் ஏதாவது பொய்க்காரன்னு சொல்லி அவனை அங்க இங்க கூட்டிட்டு போகணும்.
ஓ, நான் கூட்டிட்டு போகணுமா? எங்க எப்படி?
அடேங்கப்பா, ஒன்னும் தெரியாத பாப்பா. அப்படியே இவங்களுக்கு எல்லாத்தையும் நாங்க தான் சொல்லித் தரணும்.
அடங்கப்பா.
இந்த நடிப்பெல்லாம் என்கிட்ட போடாத. நான் உன்னோட அக்கா, உனக்கு மூத்தவ. அவனை எங்க கூட்டிட்டு போறது, எப்படி கூட்டிட்டு போறதுன்னு உனக்கு தெரியாதுன்னு நீ சொன்னா நான் அதை நம்ப மாட்டேன். மரியாதையா உட்காந்து யோசி. சூப்பர் சூப்பர் ஐடியாவா உனக்கே மாட்டும். அவனை எங்கேயாச்சும் வெளியில கூட்டிட்டு போ. உனக்கு ஏத்த மாதிரி மாத்துறதுக்கு முயற்சி பண்ணு. என்ன
என்னன்னா சரிக்கா.
யோசிக்கிறேன், டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒழுங்கா வேலைய உடனடியா ஆரம்பிக்கணும்.
ம்.
ம்.
என்ன என்ன இப்படி பாக்குற?
இல்ல, இத்தனை நாளா நீங்க ஒரு பூனைன்னு தப்பா நினைச்சிட்டு இருந்தேன். இப்பதானே தெரியுது நீங்க புலின்னு.
போதும் போதும், ஏன் தங்கச்சி நல்லா வாழணும்னு நான் தானே ஆசைப்படணும், அதுக்காக தான் சொல்றேன். மரியாதையா அவனை அப்பப்ப வெளியில எப்படி கூட்டிட்டு போகணும்னு உட்காந்து யோசி.
ம்.
சரி, நான் அத்தை வர்றதுக்குள்ள பொரியலை செஞ்சிடுறேன். அப்படியே உன் தக்காளியும் கட் பண்ணி வச்சிடுறேன்.
டே டே டே, என்னடா மெதுவா சாப்பிடு, என்ன அவசரம்?
ஏன் மாமா
ஆ
பேப்பர் பாத்தீங்களா? இன்னைக்கு ஏசி ஆஃபர்ல இருக்கா மாமா. இருபத்தி ஓராயிரம் ரூபாய் ஏசி வெறும் இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தானா? டோர் டெலிவரி வேறயா மாமா? இந்த சந்தர்ப்பத்துல வாங்கினா விலை கம்மியா வாங்கிடலாம்ல மாமா.
ஏ சித்ரா, ஒரே ஒரு ரூபா தான் குறைச்சலா இருக்கு, இதுக்கு பேர் ஆஃபரா? இப்படி தான் விளம்பரம் போட்டு நம்மளாம் ஏமாற்றுவானுங்க.
அது ஒண்ணும் இல்ல மாமா, பழைய விலை இருபத்தி ஓராயிரம் ரூபான்னு பார்த்துட்டு இதுல இருபதாயிரத்தி சொச்சோன்னு போட்டிருந்துச்சா, அதான் ஆயிரம் ரூபாய் குறைஞ்சிருச்சுன்னு நினைச்சிட்டேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோகரா. ஏய் என்னடி, ஏன் வாய புடுங்கறதே உனக்கு வேலையா போச்சா? உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
ஏமா சித்ரா,
ஏய் சித்ரா, இப்ப என்ன ஆயிப்போச்சுன்னு சண்டைக்கு போற?
பின்ன என்னக்கா, கரக கோஷம் போட்டா நானே என்ன அறியாம சாமி சரணம் சொல்லுவேன்னு தெரிஞ்சுதானே இவ என் வாய புடுங்குறா. இதுக்கு என்னக்கா அர்த்தம்?
சிஸ்டர், நான் வேணும்னு எல்லாம் வாயப்படுங்கள, நான் கோயிலுக்கு தான் போறேன். அதனால தான் இங்க இருந்தே சரவண கோஷம் போட்டேன்.
இங்க பாரு சித்ரா, அபி வெற்றிவேல் முருகனுக்குன்னு சொன்னா நீ பதிலுக்கு சக்திவேல் முருகனுக்கு.
அரோகரா அரோ. போங்கக்கா, பாத்தீங்களா நீங்களும் என் வாய புடுங்குறீங்கல்ல, போங்க.
ஏய் விடு சித்ரா. அபி, என்னம்மா கோலம் இது? இன்னைக்கு முருகனுக்கு விசேஷம் எதுவும் இல்லையே.
விசேஷம் முருகனுக்கு இல்லக்கா, எனக்கு தான். கலை மாமா நல்லபடியா விடுதலையாகி வரணும்னு வேண்டிக்கிட்டேன்.
அக்கா.
அதான் வந்துட்டார்ல, எதுல பாக்கிய வச்சாலும் வைக்கலாம், சாமி விஷயத்துல பாக்கிய வைக்க கூடாதுல்ல. அதனாலதான் உடனடியா நிறைவேத்திடலான்னு கிளம்பிட்டு இருக்கேன்.
அபி, கலை மாமாவுக்காகவா வேண்டிக்கிட்ட?
ம், ஆமாக்கா.
என்னம்மா வேண்டிக்கிட்ட? கஷ்டமா எதுவும் இல்லையே?
அங்க பிரதட்சணை பண்றேன்னு வேண்டிக்கிட்டேன் மாமா.
ஓ.
ஐயோ அபி, இது வெயில் காலமாச்சேமா, கல்லெல்லாம் பயங்கரமா சுடுமே.
காலையிலேயே சீக்கிரம் கிளம்பி இருந்திருக்கணும். தோ அது எந்திரிக்கவே எட்டு மணி ஆயிடுச்சு. அப்புறம் எங்க இருந்து சீக்கிரம் கிளம்புறது? அதான் இப்ப கிளம்பிட்டு இருக்கேன். வெயில் வேற ஜாஸ்தி ஆயிடுச்சு.
என்கிட்ட இப்ப நீ செம்மையா வாங்க போற. ஏண்டி நீ வேண்டிக்கிட்டதுக்கு நான் பொறுப்பா? போகணும்னா நீயே காலையில எழுந்திரிச்சு போக வேண்டியதானே? தேவையில்லாம என்ன இழுத்துக்கிட்டு.
அதுலதான் ஒரு சிக்கல் சாமி.
என்ன சிக்கல் அபி?
அது தம்பதி சகிதமா வரேன்னு வேண்டிக்கிட்டேன்க்கா.
இப்ப இதுல எதுக்கு என்ன இழுத்துடுற நீ? இப்ப கொதிக்கிற வெயில பிரகார கல்ல எண்ணி ஊர்ல சொல்றியா? என்னாலாம் முடியாது, நீ போ.
ஐயோ சாமி, நீங்க எல்லாம் உருள வேணாம். அங்க பிரதட்சணை பண்றது நான் மட்டும்தான். நீங்க கூட வந்து சாமி கும்பிட்டா மட்டும் போதும், அவ்வளவுதான். நீ கூட வரல அப்புறம் சாமி குத்தம் ஆயிடும்பா.
அப்படியா அபி?
ம், அப்படிதான்க்கா.
ஆ, ஐயோ வெற்றி, உங்க அண்ணன் விஷயத்துல விளையாடாத. சாமி குத்தமாயிட்டா மறுபடியும் உங்க அண்ணனுக்கு தான் ஆபத்து வந்து சேரும்.
அண்ணி என்ன அண்ணி நீங்க? எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை கிடக்குது, வேணும்னா அவளை போக சொல்லுங்க. சும்மா என்னையும் சேர்த்துக்கிட்டு உயிரை வாங்கிக்கிட்டு.
டேய் வெற்றி, என்னடா இதெல்லாம்?
என்னம்மா நீயும்?
டேய், சாமி விஷயத்துல இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது, புரியுதா?
மா, அவ பாட்டுக்கு ஏதாவது வேண்டிக்கிட்டா நானும் அவ கூட போகணுமா? என்னாலாம் முடியாது.
டேய், அவ கலைக்காக தானே வேண்டிக்கிட்டு இருக்கா. வேண்டியாச்சுன்னா அவ்வளவுதான்டா, அதை மாத்தவே முடியாது.
முருகா முருகா.
சாப்பிட்டுட்டு புறப்பட்டு அவ கூட போ. இந்த பாரு, சாமி கும்பிட்டா நல்லதுதான், உனக்கு ஒன்னும் ஆகாது, அவ கூட போயிட்டு வா.